சினிமாவில் வந்து இவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்கப்பா, அவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து பணம் கொடுப்பாங்க அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்க நேரத்தில் சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவார். வந்து யாராவது ஒருத்தர் வந்து அவரை வந்து கடவுள்னு சொல்லலாம், இல்லை வந்து இறை தூதர்னு சொல்லலாம், யாரோ ஒருத்தர் அமுச்சு வச்சாங்கன்னு கூட சொல்லலாம். எதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, துள்ளுவதோ இளமை படத்தில் நடிச்சிருந்த அபிநய், அந்த அபிநய் வந்து சில காலமாக ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காரு. குறிப்பாக அவருடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த வயிறு வீங்கின அந்த வீடியோக்கள் ஸ்டில்ஸ்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்த ஒரு நபர் வந்து இப்படி ஆயிட்டாரு, அதற்கு பின்னணியில் அவர் என்ன ஆகும் தெரியல. ஒரு மனுஷன் நல்லா இருக்கும்போது நாலு பேர் அவர் புகழ்வாங்க, அதை தாண்டி அவர் வந்து ஒரு மாதிரி கெட்டு போயிட்டாரு, அல்லது வந்து அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பாரு, மோசமான நிலைக்கு போயிட்டாருன்னா அவருக்கு வந்து கை தூக்கி விடுறது தான் வந்து இருக்கப்பட்டவர்கள். அதுதான் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் வந்து இவர் உதவி பண்ணுவாரா, அவர் உதவி பண்ணுவாரா, இவர் பணம் கொடுப்பாரா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலா கொண்டு போய் அந்த நடிகரை, அந்த அபிநய் அவரை பார்த்து ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து துள்ளுவதோ இளமை அபிநய்க்கும் கேபி பாலாவுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. உதவின்னு வந்துட்டா அது யாருக்கு வேணாலும் செய்யலாங்கன்ற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அதை செய்யறதுக்கான ஒரு மனசு இருக்குல்ல, அதுதாங்க கடவுள். சொல்றதுக்கான காரணம்னா, துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆன டைம்ல கேபி பாலா பிறந்திருப்பாரான்னு கூட தெரியல வந்து. நான் அதெல்லாம் மீறி இந்த பாரபட்சம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க ஒருத்தனுக்கு ஏதோ ஒரு நிலைமை ஏதோ சரியில்லை அப்படின்ற கேள்விப்படுற விஷயம் வந்து அது அது கூட பல விமர்சனங்கள்லாம் இருக்குது, அதுக்குள்ளே போவேணாம். கேபி பாலா வந்து இவ்வளோ பணம் ஏது அவர்கிட்ட இருந்து வருது, ஏதா வருது, அந்த டாபிக்குள்ளே போக வேணாங்க. ஒருத்தனுக்கு மனசு உண உதவி பண்ணணும்னு ஒரு மனசு வந்த பிறகு அந்த மனசு எப்படியாப்பட்ட மனசு பாருங்க. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த துள்ளுவதோ இளமை அபிநய் இவருடைய அந்த வாழ்க்கை ஆரம்பித்தது, அவர் கடகடன் வளர்ந்துட்டு வந்தது, அவருடைய சரிவு அதை தாண்டி இன்னைக்கு ஒரு கோரமான நிலைமையில் இருப்பது. நீங்க மனுஷன் வந்து எப்பவுமே நல்லா இருந்தா தாங்க வந்து பத்து பேர் மதிப்பான். நீங்க வந்து சீட்டுக்கிட்ட மாதிரி சரிஞ்சு விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க வீட்டு பக்கம் கூட வண்டியை விட மாட்டானுங்க. இந்த ஆள் இங்க இருக்கிறாரா, அப்படி வண்டி எப்படி திருப்பி போயிடலாம், ஏன்னா ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு ஏதாவது உதவி கேட்டு போறாரு அப்படின்ற அளவுக்கு. இதெல்லாம் தாண்டி வந்து இவர் உதவி பண்ண மாட்டாரா, அவர் உதவி பண்ண மாட்டாருன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்னன்னா இப்போ ஒரு நிகழ்ச்சி ஒன்று அதை பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. என்னன்னா, இந்த நடிகருக்கு அஜித் உதவி பண்ண மாட்டாருன்னு ஒரு சோசியல் மீடியாவில் ஒருத்தர் போட்டிருக்காரு. என்னடா இவருக்கு போய் அஜித் என்ன உதவி பண்ணோம் அப்படின்ட்டு அதை கொஞ்சம் போய் டீட்டெயிலாக படித்த பிறகு பார்த்தீங்கன்னா, சிவி சித்து அப்படின்ற ஒரு நடிகர் நார்த்தில், இவருக்கு அஜித் ஏன் உதவி பண்ணணும் அப்படின்போது, ஆரம்பம் படத்தில் ஒரு தீவிரவாத குழு மாதிரி இருக்கும், அந்த குழுவில் வந்து அவர் நடிச்சிருப்பார். வந்து அவர் என்னன்னா, இப்போ ஏடிஎம் சென்டரில் வந்து வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாங்க. அவர் நார்த் இந்தியனில் ஒரு முக்கியமான நடிகர். அங்கே இந்த சிவி சித்து வந்து ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட். அவர் அவர் லக்னோவில் படித்து விட்டு அதன் பிறகு டெல்லியில் போய் லா படிச்சுட்டு சினிமா மீது உள்ள ஆசையினால் தேட்டர் ஆர்டிஸ்டாக மாறி பாலிவுட்டில் சில படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த ஆரம்பம் படத்தில் ஒரு முக்கியமான அந்த கேரக்டரில் அந்த அந்த கும்பலில் இருக்கிற மாதிரி தெரிகிற அளவுக்கு இருக்கும். அது அவரை கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்காங்க. அப்புறம் ஏதோ பட வாய்ப்பு கிடைக்கல, அவருடைய குடும்ப சூழ்நிலை ரொம்ப மோசமான நிலைமை ஆகி போய் ஒரு ஏடிஎம் முன்னாடி வாட்ச்மேனாக அவர் நின்றுட்டு இருக்கார். வந்து அவரை எடுத்து போட்டு நிறைய பேர் வந்து அந்த ஸ்டில்ஸ்லாம் வந்து பாலிவுட்ல தெறிக்க விட்டுருந்தாங்க வந்து இவர் உதவி பண்ணக்கூடாது, இவருடைய நிலைமை என்னன்னு. அதை யாரோ எடுத்து அஜித் உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்படி அஜித் உதவி பண்ணோம்னா ஒவ்வொரு படத்தில் நடிக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் பண்ண வேண்டிய நிலைமை தான் ஆகும். ஆனால் அது வந்து பேச வரல. ஆனால் இவருக்கு உதவி பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி நான் சொல்றேன். யாரு? துள்ளுவதோ இளமை அபிநய்க்கு. ஏன்னா துள்ளுவதோ இளமை அந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது ஆரம்பிச்சதே வந்து ஒரு சின்ன சுருக்கு இதோட சொல்லணும்னா, கஸ்தூர் ராஜா அவங்க ஃபேமிலி ஏறக்குறைய சென்னையிலிருந்து தேனிக்கு போகணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஃபேமிலியோட கிளம்பினுன்றாங்க. அவ்வளோ கடன்காரங்களுடைய அழுத்தம் வந்து. அப்போ செல்வராகவன் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு முப்பது லட்ச ரூபா வாங்கி கொடுங்க, தம்பி ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ண உடனே கஸ்தூர் ராஜா பயங்கர ஷாக் ஆகுறாரு. ஏன் பெரிய ஹீரோ வச்சு பண்ணாலே இங்கே வந்து போனி ஆக மாட்டேங்குது, இவனை வச்சு என்னடா பண்ண போற நீ அப்படின்ட்டு அவரு ரொம்ப கோவப்படுறாரு. முப்பது லட்ச ரூபா வாங்கி கொடுங்கன்னா சரி, கடனோட கடனை முப்பது லட்ச ரூபா வாங்கி கொடுத்து அவர் வயிற்றுல புளிதான் அவருக்கு. ஆனால் அந்த படம் அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிட்டு முடிச்ச பிறகு அந்த படத்தை வாங்குறதுக்கே ஆள் இல்லைங்க. வந்து ஆக்சுவல் பண்ண டைரக்ஷன் பண்ணது செல்வராகவன். வாங்க மாட்டேன்றாங்கன்னா ஏன்னா டைரக்டர் பேரை பார்த்து வாங்க மாட்டேன்றாங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், டைரக்ஷன் கஸ்தூர் ராஜான்னு மாற்றிருப்பாங்க. அது வியாபாரத்துக்காக மாற்றின பிறகு தான் அந்த படத்தை வந்து ஓரளவுக்கு வாங்கினாங்க. ஒரு ரெண்டு மூணு ஒரு பத்து பாஞ்சு சென்டரில் போட்டு அதன் பிறகு அந்த படம் வந்து பிச்சுக்கிட்டு ஓடுச்சு. அதில் ஒரு முக்கியமான கேரக்டரில் அபிநவ் நடிச்சிருப்பார். அப்போ என்னென்ன நாங்களாம் விமர்சனம் எழுதுனப்போ பார்த்தீங்கன்னா, எங்க இந்த ஹீரோ, அதாவது வந்து தனு தனுஷ் வந்து ஹீரோன்னு போட்டிருக்காங்க, இந்த தம்பி தான் ஹீரோவை நடிக்க வேண்டியவர், என்னடா கொடுமை இது அப்படின்ட்டுலாம் வந்து நிறைய பேர் இதெல்லாம் திட்டிலாம் கூட விமர்சனம் பண்ணியிருந்தாங்க வந்து. அதுக்கு வந்து தனுஷ் போய் தனியாலாம் போய் அழுதுருக்கார் வந்து. இன்னைக்கு தனுஷ் இருக்கிற உயரம் வேற வந்து, தன் திறமையால் தன் தன்னைத்தானே செதுக்கி கொண்ட ஒரு கலைஞன் இன்னைக்கு வந்து எந்த பாத்திரத்துல ஊத்தினாலும் அந்த வடிவமாக மாறக்கூடிய ஒருத்தர் தான். அப்ப சரி, அபிநவுக்கு என்ன ஆயிடுச்சு வந்து, சரி இவருக்கு கஸ்தூர் ராஜா, செல்வராகவன் அந்த மாதிரியான சினிமா பின்புலம் இருந்திருக்கு, இவருக்கு இல்லையா அப்படின்னும் பொழுது அதுவும் ஒரு காரணம் தான். அதையும் தாண்டி திறமை, அதை மீறி அதிர்ஷ்டம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுல சினிமாவில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க வந்து. நீங்க என்னதான் பின்புலம் இருந்தாலும், இப்ப பின்புலம் இருக்கிற எல்லா வாரிசுகளும் வந்து முன்னுக்கு வந்துடுறாங்களா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கம்பீரமான ஒரு என்ன சொல்றது வந்து, நடிகர் திலகத்துடைய அந்த வீட்டு கதவை கூட நடிக்கணுவாங்க. அப்படியாப்பட்ட குடும்பத்திலேருந்து துஷ்யந்த், விக்ரம் பிரபு இவங்கெல்லாம் எந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கணும் உதாரணத்துக்கு சொல்றேன். அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வந்து கதை சொல்லி அழ வைக்கிறவர் வந்து பி வாசு. நீங்க கதை என்னெல்லாம் அழ வச்சிருக்காரு வந்து கதை சொல்லி கதற கதற அழ வைப்பார். அந்த அளவுக்கு கதை சொல்றதுல பயங்கர டேலண்டான ஒருத்தர். இப்போ அப்படி பார்த்தா அவங்க மகன் சக்திலாம் இன்னைக்கு பெரிய ஹீரோ வந்திருக்கனால சினிமாவை எதுவுமே புரிஞ்சிக்க முடியாதுங்க. சினிமா வந்து ஒரு மாய உலகம். குப்பையில் இருக்கிறவனை கோபுரத்தில் ஏற்றும், கோபுரத்தில் இருக்கிறவனை குப்பையில் தள்ளணும். இதுதான் அப்படி இருக்கிற இந்த இதுக்குள் இவர் எந்த இடத்துல லாக் ஆகுறாரு, எந்த இடத்துல மிஸ் ஆகுறாரு, அபிநயக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற பொழுது இதுக்கு முன்னாடி வந்து என்னுயிர் தோழன் பாபு நிலைமை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்னுயிர் தோழன் ஒரு படம், அந்த படம் வந்து ஃப்ளாப் படம் தான். ஏறக்குறைய என்னுயிர் தோழனுடைய ஒரு ரீமேக்குன்னு கூட சொல்லலாம் மெட்ராஸ் படத்தை. நீங்கள் அதே இதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஆனால் மெட்ராஸை தாண்டி என்னுயிர் தோழன் வந்து பிரமாதமான படம். இளையராஜா பட்டு அதாவது அடிச்சு தூள் கிளப்பியிருப்பார். வடிவுக்கரசிலாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சென்னையினுடைய குடிசை பகுதியில் எப்படி ஒரு ஒரு லேடி இருப்பாங்களோ அது மாதிரி வாழ்ந்து காட்டின ஒரு கேரக்டரில் பண்ணியிருப்பாங்க. வந்து அதில் பாபு நடிச்சிருந்தாரு முதல் படம். அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் வந்து அவரையோ நடியானி அப்படின்ட்டார் பாரதி ராஜா. அவர் பட்டின பின்னி எடுத்துருப்பாப்புல. அதன் பிறகு மல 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 மலன்னு பாபுக்கு படம்லாம் வந்து குவிஞ்சுதுங்க அது. ஏன்னா அடுத்த ஸ்டார்ன்ற அளவுக்கு இன்னொருத்தவன் பாபுக்கு வந்து பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் இந்த பிசுறு எங்கே தட்டுச்சு பாருங்க, வந்து ஒரு பெரிய மாடியிலேருந்து கீழே குதிக்கிற மாதிரியான ஒரு சீன் வந்து ஒரு சண்டை காட்சி. அதில் வேணா டூப் போட்டுக்கலான்றாரு ஸ்டன் மாஸ்டரு. இது ஆர்வத்தில் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் பெட்டில் கரெக்டாக குச்சிடுறேன், இதில் நான் பண்ணலாம் எப்படி டூப்புனா டூப்புன்னு தெரிஞ்சு பண்ணு அவங்க எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. வேணாங்க டூப் அதுக்குன்னே பழக்கப்பட்டவங்க, நீங்கள் இருங்க, நீங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வரீங்க என்பது சும்மா இருங்க சார்னு சொல்லி அப்படி குதிக்கும் போது ஸ்லிப்பாகி பெட்டை விட்டு தள்ளி விழுந்துட்டாப்புல. அப்புறமா பார்த்தீங்கன்னா படுக்கையிலே எல்லாம் தன்னுடைய வாழ்வை படுக்கையிலே பல காலம் கழித்தவர் வந்து. இந்த சினிமா உலகம் யாருமே அவரை வந்து எட்டி பார்க்கவே இல்லை. வந்து கடைசி வரைக்கும் அப்படியே இருந்து போயிட்டார். சொல்றதுக்கான காரணம் என்ன, இதுதான் சினிமா. நீங்கள் எங்கே தவறு பண்ணுறீங்கன்னு தெரிய தெரியாது. அந்த மிஸ் தான் வந்து இப்போ அபிநவுக்கு அது மாதிரி தான். துள்ளுவதோ இளமை படம் முடிச்ச பிறகு அவரே சொல்றாரு, ஒரு ஒன்பது ப்ரொடியூசர் வந்து எங்கள் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க, எனக்கு இப்போதான் தெரியும் வந்து ராஜாமணி அம்மான்னு பேர் வந்து மலையாளத்தில் நூற்றி பத்துக்கு மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாயிருக்காங்க. மலையாளத்தில் உள்ள டாப் ஹீரோக்களுடன் அவங்க நடிச்சிருக்காங்க. தமிழ்லையும் சில படம்லாம் நடிச்சிருக்காங்க. சென்னை எக்ஸ்பிரஸ் மாதிரியான படங்கள் பண்ணியிருக்காங்க, பல படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, மகன் கிட்ட சினிமா அனுபவம் பாருங்க தம்பி, முதல்ல கதையை கேளு, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வருவாங்க ஒரு ஏன்னா துள்ளுவதோ இளமை தனுஷுக்கு எந்த பேர் கிடைச்சதோ அதை விட ரெண்டு மடங்கு வந்து அபிநய் கிடைச்சது. காரணம் என்ன, இந்த பையன் நான் சிவப்பாக இருக்கிறான், சூப்பராக இருக்கிறான் அப்படின்னு மல மல மலன்னு வாய்ப்பு வருது. அந்த நேரம் வந்து அவருக்கு ஒன்றும் புரியல. அதாவது நான் சொல்கிறேன், எங்கள் அப்பா வந்து பேக்கெட் மணிக்கு வந்து ஒரு பத்து ரூபாயோ பாஞ்சு ரூபாயோ தான் கொடுப்பாரு. ஆனால் புட்டி நிறைய பணத்தை வச்சுன்னு வந்து நீங்கள் கதையெல்லாம் விடுங்க தம்பி, நீங்கள் வந்து டேட் கொடுங்க, நீங்கள் விடுங்க அதெல்லாம் அப்படின்னு அந்த பணத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் அம்மா மட்டும் எச்சரிச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கான பெரிய முதிர்ச்சியான சினிமா அனுபவம். ஆனால் அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு ஒரு படம் ஜங்ஷன் ஒரு படம் நடித்தேன். அதுவும் ஒரு ரெண்டாவது படம் எப்படியாப்பட்ட படம் பாருங்க, பாம்பே ஹீரோயின் ரெண்டு பேர் சொல்லவே தாலும் மிதக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன வயசு, படம் முழுக்க ஸ்ரீலங்காவில் ஷூட்டிங்கு, கேட்கவே வேணாம் அவுட்டோர். அப்படி ஒரு மிதப்பில் இருந்தேன். அந்த படம் முடிச்சுட்டு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரே ஷோ தான். அடுத்த ஷோக்கு தியேட்டரில் இருக்க சேரெல்லாம் உடச்சு போட்டானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு படம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. இப்போ என்ன ஆகும், பெரும்பாலும் பெரு இதுவாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுத்து அட்வான்ஸ் வந்து திருப்பி கேட்பாங்க. ஆனால் பாவம் நியாயமானவங்க பொழுது அட்வான்ஸ் கொடுத்தவங்களாம் யாருமே நின்று சைலண்ட் ஆகிட்டாங்க. இவராக ஒருத்தருக்காக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டவொடனே, தம்பி வேணாம் தம்பி, இப்போ படம் எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை தம்பி, அட்வான்ஸ் பணத்தை நீயே வச்சுங்க பரவாயில்ல விடுங்க. என்ன காரணம், ஒரு தோல்விதான் உங்களை வந்து தர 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 தரன்னு கீழே எடுத்துன்னு வந்துடும். அதன் பிறகு முட்டி மோதி இந்த கதை தேர்வு தெரியாமல் சினிமா அனுபவம் இல்லாமல், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்மணி மேகலை, அப்புறம் ஏதோ படங்கள்லாம் நடிச்சிருந்தாப்புல. அப்புறம் ஒரு கட்டத்தில் பட வாய்ப்பே இல்லாமல் போய் இந்த என்றென்றும் புன்னகைன்னு நினைக்கிறான். அந்த படத்தில் வந்து அமெரிக்க மாப்பிள்ளையா அவர் நடிச்சிருப்பாப்புல. நடித்த உடனே தொடர்ச்சியாக நம்ம இதில் வந்து நல்ல அமெரிக்க மாப்பிள்ளையா நடிச்ச உடனே தொடர்ச்சியாக அமெரிக்க மாப்பிள்ளையாவே வாய்ப்பு வர ஆரம்பிச்சு வாய்ப்பு வர ஆரம்பிச்சோடனே அந்த என்ன சொல்கிறது வந்து இப்போ நம்மளா கூட நடித்த ஒரு நபர் அது இருக்க தானே செய்யும். ஒல்லி பிச்சான், அவர் எவ்வளோ பேர் கேலி பண்ணியிருப்பாங்க. லைட்மேன்லாம் வந்து முதல் படம் நடிக்கும்போது தனுஷ் வந்து கிண்டல் பண்ணுவாங்களாம், மேலே ஃப்ளோரில் உட்காந்துக்கிட்டு வந்து அவர் போய் தனியாக போய் காரில் உட்காந்துட்டு ஓன்னு அழுவாப்லையும். அப்படி இருந்த ஒரு நபர் இன்னைக்கு கட கட கடன்னு வளர்ந்துட்டாப்ல. நாம என்னடா இப்படி பின்னோக்கி போயிட்டு இருக்கோன்ட்டு ஒரு மன கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். வந்து அதை தாண்டி நண்பர்கள்லாம் கேலி பண்ணுவாங்க இல்லைங்களா, நீ என்ன எவ்வளோ சூப்பராக இருந்தா இது பண்ண இப்படி இதுவாயிட்டேன்னு. அந்த மன அழுத்தம் ஒரு கட்டத்தில் எனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. ஓவர் ஆன பிறகு எனக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, சரி தம்பி ஓகே, சினிமா எப்போனாலும் நம்மளுக்கு கை கொடுக்கும், நீ வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காத, ஃப்ரீயாயிரு, சினிமா எந்த நேரத்தில் தக்க வச்சுக்குமோ அந்த நேரத்தில் தக்க வச்சுக்கோ, அதுக்கேற்ற மாதிரி நீ உன்னை தயார்படுத்திக்கோ. அந்த வார்த்தையை தான் கேட்காம விட்ட. எங்கள் அம்மாவுடைய சினிமா அனுபவம் இருக்கு இல்லையா, அது வந்து பத்து ஹாலிவுட் படங்களுக்கு சமம். அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய மன அழுத்தம் தாங்கவே தாங்காது. என் நண்பர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. இப்படியா இருக்கும்பொழுது அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, சில சமயங்கள் அவங்க கதை கேட்பாங்க, கதை கேட்டு என்னை ரெடி பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா ஷூட்டிங் போகும்போது அம்மா நான் வரமா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை இல்லை ஆனால் நீ இங்கே இரு அப்படின்வாங்க. ஆனால் நான் மடமடன்னு ஒரு மூணு நாள் படங்கள் பண்ணும்பொழுது அம்மா வந்து நான் ஷூட்டிங் வரட்டுமா அப்படின்னு கேட்குற மாதிரி நிலைமைக்கு நான் வந்தேன். அந்த நிலைமை நானே கெடுத்துக்கிட்டேனா, அல்லது கால சூழ்நிலை என்னை கெடுக்க வச்சுதா, அல்லது என்னுடைய மன அழுத்தம் தான் அதற்கு காரணமான்னு தெரியல அப்படின்றார். இது உண்மையிலே சினிமாவில் இருக்கிற ஒரு விஷயம் தானே வந்து. நீங்கள் வந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தவநிலை புத்த நிலையெல்லாம் யாராலும் வரவே முடியாது வந்து சினிமாவில். ஒருத்தர் நம்ம கூடயே இருப்பாப்புல, இன்னைக்கு டீ சாப்பிட்டுட்டு இருப்பாப்புல இது கோடம்பாக்கத்தில். அடுத்த ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காரில் போயிட்டு இருப்பார். அடுத்து ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசத்துல அவர் அடுத்தடுத்து நாலு படம் பண்ணிட்டு இருப்பாப்புல. டீ சாப்பிட்டுட்டே தான் இருக்கணும். இதை பார்த்து மன அழுத்தம் கொள்ளக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் சியான் விக்ரம் தான். கண்டு வந்து அதை தயவு செய்து சேர்க்கலாம். வந்து சியான் விக்ரமுக்கு ஒரு கட்டத்தில் கால் உடைந்து அவ்வளோதான், இவர் அன்ஃபிட்டு சினிமாவுக்கு, இவரை தூக்கி அப்படி ஓரமாக உட்கார வச்சிருங்கன்னு போது அந்த கால் கட்டோட ஒரு மாருதி காரில் வந்து ரங்கராஜபுரம், ட்ரஸ்ட்புரம் இங்கெல்லாம் நிறைய வந்து டப்பிங் ஸ்டுடியோ இருந்தது. டப்பிங் பேசுவாப்புல.
ஆர்டிஸ்ட் வந்து டப்பிங் பேசுவாப்புல, மனம் தளரவே இல்லை. தில்லுன்னு ஒரு படம் வந்தது, லைஃபே மாத்துச்சு. ஜெமினின்னு ஒரு படம் வந்தது, விக்ரம் உச்சத்துக்கு கொண்டு போச்சு. அந்த லைனை பிடிச்சிக்கிட்டாப்புல. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கலக்கிட்டு இருக்காப்புல. இதுதான் சினிமா. இதை நீங்க எங்கேயும் சோரம் போக விட்டுறக்கூடாது. இதுதான் வந்து அபிநயக்கு வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப அழுத்தமாவது. பட வாய்ப்புகள் இல்லாத போது திடீர்னு முருகதாஸ் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. அடிச்சு பிடிச்சின்னு ஓடுறாரு வந்து. ஏன்னா அந்த நேரம் வந்து துப்பாக்கி படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. முருகதாஸ் கிட்ட இருந்து ஃபோனு, நமக்கு வந்து ரீஎன்ட்ரி ரெண்டாவது லைஃப் கிடைக்க போகுது அப்படின்னு போய் அங்கே நிற்கிறாரு. நின்ன பிறகு சார் அப்படின்றாரு, துப்பாக்கின்னு ஒரு படம் விஜய் சார் வச்சு பண்ண போகிறேங்க, அதுக்கு வில்லனுக்கு நீங்கள் தான் டப்பிங் பேசணும் அப்படின்னு சொங்கின்னு இறங்கி போகுது அவருக்கு. ஆனாலும் ஒரு பெரிய படத்தில் வில்லனுக்கு வித்யுத்துக்கு பேசுகிறோம் நம்ம நம்ம சரி கான்ஃபிடென்ட்டாக போய் பேச, சரி சார் நான் பேசுகிறேன்னா. இதுக்கு முன்னாடி அனுபவம் பையா படத்தில் அவர் டப்பிங் பேசியிருக்காரு வில்லனுக்கு. இந்த டப்பிங் பேசுறதுனால நம்ம டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆக்கிட போறாங்கன்ட்டு அதுலேருந்து ஒதுங்கியிருக்காரு. இப்போ வில்லனுக்கு போய் பேசினவுடனே கமலா தேட்டரில் போய் படம் பார்க்குறாரு. இவரோட வாய்ஸ் வில்லன் பேசி முடிச்ச உடனே விஜய் வந்து I am waiting அப்படின்னு சொல்றப்போ தேட்டரே வந்து கொந்தளிக்குது. இவருக்கு ஒரு சந்தோஷமாயிடுது. வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம சினிமாக்குள்ள இருக்கோம், நம்முடைய பங்கு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, திரும்பவும் நம்ம மீண்டும் வந்துருவோம், பீனிக்ஸ் பறையா வந்துருவோம் அப்படின்னு நினைக்கும் போது இவரா போய் தொடர்ச்சியா வாய்ப்பு கேட்கிறாரு. வாய்ப்பு கேட்கிற இடங்களெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிறார். அப்பா நீ thulluvatho ilamai நடிச்சல்ல, அந்த தனுஷ் கூட நடிச்சிருந்தால நீ அப்படி அப்படின்னு அந்த சினிமா அப்படி தான் பேசுவாங்க வந்து. இது ஓரமாக உட்காரு. ஏன்னா எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு படம் முடிச்சுட்டு ஒன்பது ப்ரொடியூசர் வாசல்ல நின்று சூட்கேஸோட உட்காந்துட்டு இருக்க ஒரு நபருக்கு அப்படி ஓரமாக உட்காரு, அப்படி இது இல்லை ஆடிஷன்ல கலந்துக்கோ, நாங்கள் அப்புறம் கூப்பிடுறோம், ஃபோட்டோ கொடுத்துட்டு போ, இந்த மாதிரியான பதில் ஒரு கருமையான மன உடைச்சல் ஏற்பட்டு இனிமேல் இந்த பக்கமே கோடம்பாக்கத்துக்குள்ளே இருக்க வேணாம், துபாய்க்கு வேலை கிளம்புவோம் அப்படின்னு துபாய் கிளம்பி போயிடுறாரு. துபாய்க்கு போன பிறகும் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். அந்த நிறுவனத்துடைய ஓனர் வந்து ஒரு மலையாளி. அவர் இவருக்கும் மலையாளம் தெரியும். இவங்க அம்மா வந்து ஒரு மலையாள ஆர்டிஸ்ட் வந்து ராஜாமணி மேம், இவருக்கு தெரியும். அவர் என்ன பண்ணுவார், எந்த கேரக்டர் கிட்டாலும் யாரு அபினவ் எந்த கேரக்டர் கிட்ட பேசினாலும் ஒரு கேமரா முன்னாடி பேசுற மாதிரி அந்த மேனரிஸ் தான் பண்ணி பேசுவாராம். இதை அவர் நோட் பண்ணி இருந்துக்கிறார். வந்து நோட் பண்ணி கூப்பிட்டு இருக்காரு. ஓ என்னய்யா நீ எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியா இருக்கிற நீ அப்படின்னு. அப்பதான் தெரியுது இவருக்கு இவர் நடிகர்னே அவருக்கு தெரியாதான் வந்து. ஏன்னா அவர் படங்கள்லாம் பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. சார் நான் ஒரு ஆர்டிஸ்ட், நான் நான் இப்படி தான், நான் இன்னும் வந்து அந்த இது அந்த பாதிப்புலேருந்து நான் மீளல அப்படின்னு அவர் பண்ணியிருக்காரு பாருங்க. நீ இந்த நிறுவனத்தில் வேலை செய்யறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ ஒரு மாடலிங்காக நீ வந்து விளம்பர படங்களில் போய் நடி அப்படின்னு சொல்லி அவர் விளம்பர படங்கள் வாய்ப்பு அவர் வாங்கி தராரு. ஏறக்குறைய அபிநயுக்கு ஒரு செகண்ட் லைஃப் வந்து அவர் தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அந்த விளம்பர படம் தான் த்ரீ ரோசஸ் ஸ்ரீ தூள், அப்புறம் ஓரியோ பிஸ்கட், கட கட கடன் பாம்பேல நிறைய படங்கள் இவர் பண்ண ஆரம்பிக்கிறார். பண்ண ஆரம்பிச்சு மறுபடியும் வாழ்க்கையில எங்கேயோ ஒரு பிசிறு தட்டுது. அது என்னன்னா தன்னுடைய தாயினுடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, கேன்சர் நோயால் அவங்க அவதிப்படுறாங்க. அம்மாவுடைய அரவணைப்பிலே வளர்ந்த ஒரு பையன், அம்மாவுடைய மடியிலேயே கதகதப்பிலே வளர்ந்த ஒரு நபர் திரும்ப இங்கே வந்துடுறாரு. அம்மாவை கவனிச்சுக்கிறாரு. மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு, ஒவ்வொரு நாளைக்கு இவ்வளோ பில்லு கட்டணும் அப்படின்போது தெரிஞ்ச நபர்களுக்கெல்லாம் அம்மா கூட நடித்தவங்க சினிமா நண்பர்கள் இவங்கெல்லாம் ஃபோன் போடுறாரு. ஏன் இவர் கூட நடிச்சவங்களே ஃபோன் போடுறாரு. எல்லா ஃபோனும் துண்டிக்கப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு நடிகர்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வருது. அந்த நடிகர் எவ்வளோ செலவாகும் பிரதர் அப்படின்னு. தெரில சார், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பணம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு. சரி, மூணு நாளைக்கு ஒரு தடவை நான் வந்து பணம் அனுப்புகிறேன்னு கேஷாகவே அனுப்புகிறாரு. வந்து இவருக்கும் அந்த நடிகருக்கும் துளி கூட சம்மந்தமே கிடையாது. அந்த நடிகர் வந்து விஜய் சேதுபதி. அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்குது. எங்க அம்மாவுடைய மருத்துவ செலவுக்கு பெரும்பான்மையான பணத்தை செலவழித்தது விஜய் சேதுபதி. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா எங்க அம்மா வந்து ஒரு நூத்தி பத்து படத்துக்கு மேல நடிச்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் ராஜாமணி அம்மானா யாருன்னு தெரியாத அளவுக்கு அவங்க போன்ல வச்சு யாரோ நினைச்சிட்டாங்க. இவர் ஒரே ஒரு படம் தான் நடிச்சாரு. வன்மம்னு ஒரு படம் வந்தது. விஜய் சேதுபதியும் கழுகு கிருஷ்ணாவும் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தை. அந்த படத்துல கிருஷ்ணாவுக்கு அம்மாவை தான் இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அம்மாவும் விஜய் சேதுபதியும் பேசுறது இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான விஷயங்கள். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன் மகன் மாதிரி இவருக்கு வந்து நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதிக்கு. இப்படி இருக்கணும் தம்பி, அப்படி இருக்கணும், சினிமாவில் இப்படி ஏமாத்தவங்க, எப்படி தன் மகனுக்கு சொல்லி மகன் கேட்காம விட்டாரோ அதை இன்னொரு மகனாக வளர்ற ஒரு பையனுக்கு விஜய் சேதுபதிக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்குது. அவருக்கு இப்படி ஒரு நோய்வாய்ப்பட்டு கிடக்கும் பொழுது அவர் வந்து உதவி பண்றாரு. அந்த உதவியை நான் காலத்துக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்றாரு அபிநய். ஒரு கட்டத்தில் எங்க அம்மாவுடைய மரணம் இவர் பெரிய அளவில் வந்து பாதிப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க அம்மாவை எடுக்கிறது கூட சினிமா ஆட்கள் யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. ஒரு முக்கியமான ஒரு நடிகர், நான் பேரை சொல்ல விரும்பல, அந்த நடிகர் அந்த நடிகர் ஃபோன் போட்டு இதை சொல்லி ஃபோனில் அழறேன், எதிர்முனையில் மௌனமாக இருந்துட்டு பதில் எதுவுமே பேசாமல் அந்த வந்து ஃபோனை வந்து துண்டிக்கிறார். அந்த நேரம் எனக்கு மனசே இதுவாகவே, சினிமா வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம். சினிமாவில் நீங்கள் உச்சத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மாலையும். நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா ஒருத்தனும் ஒருத்தன் சீண்ட மாட்டான் அப்படின்னு தான் அங்கே புரிஞ்சுக்கிட்டேன் நான். அப்போ வந்து எங்கள் அம்மாவை தூக்கிறதுக்கு ஒரு தோல் வந்து வந்து விழுது. அந்த தோல் யாருன்னா விஜய் சேதுபதி. என் வாழ்நாளில் அவரை மறக்கவே மாட்டேன். இப்போ என்ன ஆகிப்போச்சு, விஜய் சேதுபதி உதவி பண்ணிட்டாரு. ஆனால் என்ன இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, ஒரு தெரிஞ்ச நடிகர் வந்து இப்போ தனுஷ் கூட இன்னைக்கு வந்து ஒரு நூற்றி இருபது கோடி சம்பளம் வாங்குறாரு. அதுக்காக தனுஷ் பண்ணணும்னு அவசியமா என்னன்னா, ஒரு முதல் படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஒரு முதல் நண்பர், முதல் அலுவலகத்தில் அலுவலகத்தில் வேலை பார்த்தவங்க, முதல் முதல்ல முதல் முதல்ல போய் சினிமா பார்த்தவங்க, இதெல்லாம் ஒரு நட்பு, இதெல்லாம் மறக்கவே முடியாது. வந்து இப்போ இவங்க ஒரு ஒரு எழுபது நாள் குறைந்தபட்சம் ஒர்க் பண்ணியிருப்பாங்களே ஒரு படத்தில். அந்த படத்தினோட வெற்றிக்கு அபிநயம் ஒரு காரணமாக இருந்திருப்பார்ல, துள்ளுவதோ இளமைக்கு முக்கியமாக காரணமாக இருந்திருப்பார். அதில் என்ன இருக்குது வந்து இப்போ அவருடைய அந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. நண்பர்கள் சில பேர் சில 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 லட்சங்கள் அப்படின்னா ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. கேபி பாலா போய் என்னுடைய பங்கா நான் ஒரு லட்சம் ரூபாய் தான் என்னால் கொடுக்க முடியும், அவ்வளோ அவ்வளோதான். அவர் என்ன பெரிய ஆர்டிஸ்டானா, இவங்கெல்லாம் ஏன் உதவி பண்ணலாமே அப்படின்ற கேட்கறது நியாயமான விஷயம். இப்போ நீங்கள் அஜித்துக்கு வந்து அவருக்கு உதவி பண்ணார், உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு யாரோ நார்த் இந்தியாவில் இருக்கிற ஏடி ஏடிஎம் வாட்ச்மேன் நடிகருக்கு அது எவ்வளோ பெரிய அபத்தம். ஆனால் இது அபத்தம் கிடையாது, வந்து இது உதவி பண்ணலாமே.
கோடிகள் சம்பளம் வாங்கும்பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறது என்ன இருக்குது? புண்ணியம் தானங்க வந்து பண்ணிட்டு போகலாமே. ஆனால் அந்த மனசு, நான் பொதுவாக யாரையும் சொல்லலை, நான் அது யாராவது யாருக்காவது ஒருத்தருக்கு தான் அந்த மனசு வரும். அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்றாரு, அபிநய் விடுங்க, யாருக்கிட்டே நான் பிச்சை எடுக்க விரும்பலைங்க, போனால் போயும்போது போங்க, இதுக்கப்புறம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன், அவ்வளோதான், எங்கள் அம்மாவே போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதுலன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் நடிக்க வருகிற அல்லது நடித்து கொண்டிருக்கிற அந்த இளைஞர்கள் தயவு செய்து இதை வந்து ஒரு புத்திசாலித்தனமாக பயன்படுத்திங்க. சினிமாவில் பொண்ணு, தண்ணி, சூது எல்லாம் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் ஏற கட்டிட்டு இங்கே அறிவாளியை தாண்டி புத்திசாலிக்கு தான் மிக முக்கியமான வேலை. அதனால் புத்திசாலித்தனமாக இருந்து கொள்வது தான் இது ஒரு அபிநய அபிநயுடைய ஒரு பாடம்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் மீறி அவர் நலம் பெற்று மீண்டு வர வேண்டும். மீண்டும் அவர் தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்க வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.